யுஎஸ் வந்து ஒரு ஆப்ஷன் ஆயிடுச்சு. நெறைய பேருக்கு வந்து யுஎஸ் வந்து டெஸ்டினேஷனா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து அது வந்து ஆப்ஷனா மாறிடுச்சு. ஏன்னா
US-ல கிரீன் கார்டு வச்சிருந்தா என்ன அட்வான்டேஜ்?
கிரீன் கார்டு வச்சிருக்கனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, உங்களுக்கு விசா அடிக்கடி ரெனியூ பண்ண தேவையில்ல.
குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து கிரீன் கார்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய டிபெண்டன்ட்டுக்கும் கிரீன் கார்டு ஈஸியாக அப்ளை பண்ணி வாங்கிட முடியுமா?
வாங்கிட முடியும். அதில ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப எனக்கு கிரீன் கார்டு வந்துடுச்சுன்னா, என் ஒய்ஃப்க்கும் வந்துரும். ஆனா என் பசங்க வந்து 21 இயர்ஸ் ஆகுறதுக்குள்ள எனக்கு கிரீன் கார்டு வந்துச்சுன்னா, அந்த கிரீன் கார்ட வந்து அவங்களுக்கு என்னால கொடுக்க முடியும். ஆனா 21 இயர்ஸ் அவங்க தாண்டிட்டாங்கன்னா, திருப்பி அவங்க என்ன பண்ணணும்னா, நான் ஃபர்ஸ்ட்டு எப்படி ஆரம்பிச்சேனோ, அதே மாரி அவங்க வந்து அந்த ப்ராசஸ முதல்லருந்து ஆரம்பிக்கணும். அந்த கிரீன் கார்டு லைன்ல போய் திருப்பி அவங்க வந்து அந்த லாஸ்ட்ல போய் நிக்கணும். அண்ட் இப்போ சமீப காலங்களோட பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் வந்து ஒரு இந்தியன் ஸ்டூடண்ட் அங்க போகும்போது, ஏர்போர்ட்லயே வந்து கன் பாயிண்ட்ல அவர அரெஸ்ட் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து கூட்டு போனாங்க.
இப்போ நான் வந்து ஒரு பிஜி முடிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிஜி முடிச்சுட்டு நான் வந்து US-ல போய் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன ப்ரொசீஜர்? என்ன தான் நான் பண்ணணும்?
எல்லா நியூஸ பார்த்துக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கே வந்து ஒரு 4 வீடியோக்கு முன்னாடி போட்ட வந்து இப்ப இருக்க போடுற வந்து கான்ட்ராடிக்ட்டா இருக்கு. ஸோ அப்ப அது வந்து எங்களுக்கே வந்து ஒரு மாரி வந்து என்னடா இது அப்படின்ற மாரி வந்து.
இப்போ சில பேர்த்துக்கு வந்து how are யூன்னு கேட்டாலே வந்து பிடிக்காது. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கு பிறகு பார்த்தோம்னா, நிறைய சேஞ்சஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. US-ல வந்து இமிகிரேஷன் ரூல்ஸ ரொம்ப டைட்டன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து NRI அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள், நம்ம இந்திய வாழ் அமெரிக்கர்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்க? எப்படி அவங்களுடைய ஃபீலிங் என்னவா இருக்கு?
ஃபீலிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து எந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆகட்டும், யார்கிட்ட பேசினாலும் அவங்க ஃபர்ஸ்ட்டு பேசுற பேச்சு நல்லா இருக்கீங்களா? உங்க உங்க ஃபேமிலி நல்லா இருக்கா? அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், அடுத்து வந்து உங்க விசா எப்படி இருக்கு? இன்னும் எவ்வளோ நாள் விசா இருக்கு? ஏதாவது இந்தியா பிளான் வச்சிருக்கீங்களா? இந்த மாரி தான் வந்து நியூஸ்லாம் ஃபுல்லா போகுது. எல்லாருமே வந்து நியூஸ ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்றாங்க. எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. முதல்லலாம் கொஞ்சம் வந்து சரி ஏதாவது வந்து விசா கிட்ட நெருங்கும்போது, ரெனியூவலுக்கு வரும்போது நம்ம ஏதாவது ரூல்ஸ் மாறி இருக்கான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாரி இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்டேபிளா இருந்துச்சு. இப்போ வந்து நெறைய ரூல் சேஞ்சஸ் வரதுனால, அது அப் டூ டேட்டா இருக்கிறது கூட வந்து கஷ்டமா இருக்கு. இப்ப யூடியூபரா இருக்க நாங்களே வந்து எல்லா நியூஸ பார்த்துக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கே வந்து ஒரு 4 வீடியோக்கு முன்னாடி போட்ட வந்து இப்ப இருக்க போடுற வந்து கான்ட்ராடிக்ட்டா இருக்கு. ஸோ அப்ப அது வந்து எங்களுக்கே வந்து ஒரு மாரி வந்து என்னடா இது அப்படின்ற மாரி வந்து.
இப்போ சில பேர்த்துக்கு வந்து how are யூன்னு கேட்டாலே வந்து பிடிக்காது. ஏன்னா நம்ம நல்லா இல்லைன்னு தெரிஞ்சுக்க விரும்புறானா அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. அதே மாரி இப்போ US-ல இருக்கக்கூடிய NRIs மத்தியில விசா எப்போ முடியுது அப்படின்னு கேட்குறதே ஒரு பயமா இருக்குன்னு சொல்றீங்களா?
பயமா இருக்குல்ல. எப்போ முடியுது? நீங்க அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா? நீங்க நெக்ஸ்ட் உங்க ஸ்டெப் என்ன இருக்கு? ஏன்னா அவங்க வந்து இல்லங்க நான் அப்ளை பண்ணேன். எனக்கு இந்த மாரி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அது நம்ம லைஃப்ல இருக்கா? நமக்கு அந்த மாரி பிரச்சனை வருமா? அத நம்ம எத கரெக்ட் பண்ணிக்கலாமா? அப்படின்னு பார்த்துக்கிறதுக்காக, அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து கேட்டுக்கிறாங்க. இந்த மாரி தான் வந்து அந்த கம்யூனிட்டில வந்து பேச்சே அதிகமா இருக்கும். இமிகிரேஷன் சம்மந்தப்பட்ட நியூஸ் தான் வந்து யார நீங்க மீட் பண்ணாலும், ஃபர்ஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் பேசுனதுக்கப்புறம் நீங்க வந்து இத பத்தி தான் ஃபுல்லா பேசிட்டு
இப்போ US-அ பொறுத்தவரையில நிறைய விசா டைப் இருக்கு. எந்த விசா டைப்புக்கு வந்து எந்த விசா ஹோல்டர்ஸ்க்கு ரொம்ப ரிஸ்க்கான ஒரு டைமா அத பார்க்குறீங்க?
நார்மலாவே எல்லா விசா ஹோல்டருக்குமே ஜென்ரலாவே அதிகமான ஒரு ஸ்க்ரூட்டனி இருக்கு, இப்போதைக்கு எங்க சிச்சுவேஷன்ல. ஆனா ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும் அப்படின்னா, ஸ்டூடண்ட்ஸ்க்கு மத்தியில இப்போ வந்து நெறைய அந்த குரூப் மட்டும் தான் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வல்னரபிளா இருக்காங்க. ஏன்னா இப்போ இங்க வேலை பார்க்குறீங்க ஒரு இண்டிவிஜுவல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஏற்கனவே வந்து ஒரு ஃபீல்ட்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரு வேள அவங்களுக்கு வந்து நெகட்டிவா விசா ரிஜெக்ட் ஆயிடுச்சுனா கூட, அவங்க அங்கேருந்து இங்க இந்தியா வந்து கூட அவங்க வந்து வேல பார்த்துக்க முடியும். ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இங்க வந்து வேல வாங்கிக்க முடியும். அந்த அளவுக்கு பெரிய அ அம் இது இருக்காது. பாதிப்பு இருக்காது. ஆனா, இப்போ ஸ்டூடண்ட்ன்னு வச்சுக்கோங்களேன். இங்க ஃபர்ஸ்ட்டு காலேஜ் முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் 30, 40, 50 லட்சம் லோன் எடுத்துட்டு எம்எஸ் படிக்கலாம்னு அங்க போறாங்க. இப்போ சமீப காலம் நெறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவங்க கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் ஸ்க்ரூட்டனி வேற கொண்டு வந்தாங்க. முதல்ல ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட ஒரு வார்னிங் அப்படின்ற மாரி சிச்சுவேஷன் இருந்தத மாத்தி, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டியா? உன்னோட விசா கேன்சல் அப்படிங்கிற மாரி சிச்சுவேஷன்லாம் வந்துச்சு. நெறைய ஸ்டூடண்ட்ஸும் அஃபெக்ட் ஆனாங்க. ஸோ அந்த மாரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, திடீர்னு வந்து நீங்க இவ்வளோ லட்ச ரூபா லோன் வாங்கிட்டு அங்க போய் படிச்சுட்டு, நீங்க டிகிரி இல்லாம திடீர்னு திரும்பி வராம நிலைமை வந்துடுச்சுன்னா, அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பா இருக்கும். அதனால ஸ்டூடண்ட்ஸ் மத்தியில தான் இப்போதைக்கு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே அதிகப்படியான பாதிப்பு. அதுக்காக மத்த ஏரியால இல்லன்னு நான் சொல்ல வரல. எல்லாருக்குமே பாதிப்பு இருக்கு. ஆனா ஸ்டூடண்ட்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட தாட்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸை பற்றி பேசுறதுனால, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் அப்படின்றது அதிகமாக இருக்கா? அவங்களால வந்து சரியாக படிக்க முடியாத ஒரு நிலை இருக்குதா? இப்போ ஏன்னா நீங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டியை பார்த்துருப்பீங்க. லீகலாக அவங்க என்னென்ன விஷயங்களை எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க?
ஸ்டூடண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ அங்க மெயின் ஃபோக்கஸ் போறது வந்து படிக்கிறதுக்கு தான். ஆனா, என்ன பொறுத்தவரைக்கும் அவங்க படிப்புல கான்சன்ட்ரேஷன் அதிகமா செலுத்துறத விட, அவங்க இமிகிரேஷன்ல தான் அதிகமா கான்சன்ட்ரேஷன் செலுத்துற மாரியான சிச்சுவேஷன் இருக்கு. இப்போ வந்து அவங்க மைண்ட் வந்து 2ஆ ஸ்ப்ளிட் ஆகும். ஏன்னா, நீங்க இப்போ படிப்புன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டீங்கன்னா, நீங்க வந்து கொஞ்சம் மார்க் வாங்கணும்னா கூட வாங்கிடலாம். உங்களுக்கு என்ன கிரேட் என்ன என்ன பண்ணணும் பண்ணிடலாம். அது உங்களோட கண்ட்ரோல்ல இருக்குன்றதுனால கொஞ்சம் தைரியம் இருக்கும். இப்போ திடீர்னு நான் ஒரு விஷயத்த அச்சீவ் பண்றேன். எனக்கு வந்து 90% எடுக்கணும் ஒரு ஒரு சப்ஜெக்ட்லன்னா, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு கூட நான் எடுத்துற முடியும். இல்ல சம்திங் ஏதாவது பண்ணா கூட பண்ணிட முடியும். அது என்னோட கண்ட்ரோல்ல இருக்கனால நான் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு பயப்பட மாட்டேன். என்னோட கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இமிகிரேஷன் தான். நீங்க 2 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு இங்க லோன் வாங்கிட்டு போயிருப்பாங்க நெறைய ஸ்டூடண்ட்ஸ். 2 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு அவங்க வந்து அந்த அந்த F1 விசாலேருந்து OPT மாறி அதுக்கப்புறம் H1B transfer ஆகும் பார்த்தீங்களா? அந்த டைம் பீரியட் தான் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா, அவங்களுக்கு 3 சான்ஸ் தான் இருக்கு ஆக்சுவலா. அவங்க எப்படின்னா, அவங்க எவ்வளோ ஸ்கில்டா வேணா நீங்க இருந்துக்கோங்க. நீங்க வந்து ஸ்டூடண்ட் விசா முடிச்சுட்டு, நீங்க வொர்க் விசா ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து லாட்டரி ரன் பண்ணணும். நீங்க அந்த அப்ளை பண்ணும்போது லாட்டரி ரன் பண்ணணும். அந்த லாட்டரியில உங்களோட அப்ளிகேஷன் வந்து பிக் ஆகணும். பிக் ஆனா மட்டும் தான் அதுக்கு ஃபர்தர் ப்ராசஸிங் போகும். இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, நீங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் அல்காரிதம் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களோட அப்ளிகேஷன் வந்து தானா ரேண்டமா செலக்ட் பண்ணும். ஸோ நீங்க ஸ்கில்டா இருக்கலாம், நீங்க வந்து ஐன்ஸ்டைனா கூட இருக்கலாம். ஆனா நீங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த கம்ப்யூட்டர் அல்காரிதம் பிக் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு வந்து வொர்க் விசா கிடைக்கும். அந்த மாரி சிச்சுவேஷன் இருக்கிறதுனால, இது வந்து லக் பேஸ்ட் அப்படின்ற ஆகறனால என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இம்மீடியட்டா வந்து ஒரு எந்த கம்பெனில போய் வேல பார்க்கலாம், எங்க இன்டர்ன்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிற மாரி அவங்க அந்த பீரியட்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதனால ஸ்டூடண்ட்ஸ் தான் வந்து இப்படி ஜர்னி வந்து இருக்கு.
இந்த கிரீன் கார்டு பற்றி யூஎஸ் கவர்மெண்ட் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்தது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்தது இல்லையா? அப்போ வந்து நிறைய பேர் வந்து கிரீன் கார்டு பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தியரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. யூஎஸில் கிரீன் கார்டு இருந்தால் அப்படி ஆயிடலாம், இப்படி ஆயிடலாம்.
கவர்மெண்ட் வேணுமே அதை வந்து ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட முடிஞ்சுது. ஆக்சுவலாக யூஎஸில் green card வச்சுருந்தா என்ன அட்வான்டேஜ்?
green card வச்சிருக்கனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, உங்களுக்கு விசா அடிக்கடி ரெனியூ பண்ண தேவையில்ல. இப்போ நான் வந்து வெக்கேஷனுக்கு வந்திருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு நான் வந்து யுஎஸ் கான்சுலேட்ல நான் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணி, நானும் என் பையன் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணி, அந்த விசா வந்து ரெனியூ பண்ணோம். ஸோ இப்போ ரெனியூ பண்ணோம். பண்ணி முடிச்சு எங்களுக்கு ஒழுங்கா வந்துருச்சு. ஆனா என்னன்னா, ஒவ்வொரு வாட்டி நீங்க வெக்கேஷன் வரும்போது, நீங்க வந்து விசா ரெனியூ பண்ண போகும்போது, அங்க ஒரு சின்ன ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. உங்களுக்கு வந்து திடீர்னு பாலிசி ஏதாவது மாறி இருக்கலாம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, திடீர்னு வந்து ஓகேப்பா இந்த இந்த கிரைட்டீரியா இருக்கவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூட்டனி பண்ணி, அவங்க கொஞ்சம் இது பண்ணு அப்படின்ற மாரி, கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணு அப்படின்ற மாரி ஒரு பாலிசி வந்திருக்கலாம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ரிஜெக்ஷன் ஆகுற சான்ஸ் வந்து அங்க அதிகம். ஸோ நீங்க ஒரு 10 வாட்டி 10 வருஷம் வந்துட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு வந்து 8வது வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து, ஓகேப்பா நீ இந்த இந்த கிரைட்டீரியா உனக்கு செட் ஆகல. அதனால வந்து விசா வந்து ரிஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே green card நீங்க வாங்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்க எத்தன வாட்டி வேணா வந்து அமெரிக்காக்குள்ள போயிட்டு வந்துடலாம். உங்களுக்கு விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்காது. ஸோ அதுதான் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் வந்து green card வாங்குனவங்களுக்கு கொஞ்சம் அங்க பிசினஸ் பண்ணணும் அப்படின்னும்போது, ஒரு பெர்மனன்ட் அப்படின்ற அந்த ஒரு டேக் வந்துருது இல்லையா? green கார்டுன்றது பெர்மனன்ட் ரெசிடென்சி அப்படின்னு. அந்த பெர்மனன்ட் அந்த டேக் வந்ததுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயங்கள்லாம் பண்ண முடியும். நீங்க ஒரு வீடு வாங்குறதோ, இல்ல பெருசா இன்வெஸ்ட் பண்றதோ, இல்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்க வந்து உங்களோட டைம், எனர்ஜி, எஃபர்ட் எல்லாமே எல்லாமே போடுற மாதிரி இன்வெஸ்ட் பண்ற மாரி இருக்கும். அது திடீர்னு வந்து டெம்பரவரியா இருக்கும்போது நீங்க போடும்போது வந்து திடீர்னு உங்க விசா ரிஜெக்ட் ஆச்சுன்னா, அது எல்லாமே போயிடும். அதனால பெர்மனன்ட் அப்படின்னு ஆக அந்த டேக் வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்.
குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து green card இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் வந்து அவருடைய டிபெண்டன்ட்டுக்கும் green கார்டை ஈஸியாக அப்ளை பண்ணி வாங்கிட முடியுமா?
வாங்கிட முடியும். அதில ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப எனக்கு green card வந்துடுச்சுன்னா, என் ஒய்ஃப்க்கும் வந்துரும். ஆனா, என் பசங்க வந்து 21 இயர்ஸ் ஆகுறதுக்குள்ள எனக்கு green card வந்துச்சுன்னா, அந்த green கார்டு வந்து அவங்களுக்கு என்னால கொடுக்க முடியும். ஆனா 21 இயர்ஸ் அவங்க தாண்டிட்டாங்கன்னா, திருப்பி அவங்க என்ன பண்ணணும்னா, நான் ஃபர்ஸ்ட்டு எப்படி ஆரம்பிச்சேனோ, அதே மாரி அவங்க வந்து அந்த ப்ராசஸ முதல்லருந்து ஆரம்பிக்கணும். அந்த green card லைன்ல போய் திருப்பி அவங்க வந்து அந்த லாஸ்ட்ல போய் நிக்கணும். ஸோ அப்ப என்ன ஆகும்னா, நான் வந்து 15 வருஷம் நின்னு நான் green card வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வாங்கும்போது என் பையனுக்கு வந்து இப்போ 21 இயர்ஸ் ஆகலைன்னா, அவனுக்கு குடுத்துடலாம். அவனுக்கும் green card வந்துரும். Everything is fine, done. ஆனா நான் green card வாங்கும்போது அவனுக்கு 22 ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவனால வந்து எலிஜிபிள் கிடையாது. அவன் திருப்பியும் வந்து லாஸ்ட்ல போயிட்டு அவன் ஃபர்ஸ்ட்லேருந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது, இப்போ லைன்ல போய் நிக்கும்போது அவன் வாங்குறதுக்கு 20 இயர்ஸ் மேல ஆகலாம். இல்ல 25 இயர்ஸ் வெயிட் பண்ற மாரி ஒரு சிச்சுவேஷன் வரலாம். அப்போ திருப்பி அவன் எப்படி ஆகும்னா, அவன் லைஃப் ஃபுல்லாவே வந்து அவன் டெம்பரரி அப்படின்ற டேக்லேயே இருப்பான். இதுக்கப்புறமா 25 இயர்ஸ் நான் டெம்பரரினா, அப்போ 40, 45 வயசு ஆகுற வரைக்கும் வந்து அவன் டெம்பரரி அப்படின்னு டேக்லேயே இருக்கும்போது, அது ஒரு பெரிய ஹர்டலா இருக்கு இந்த இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸ்க்கு.
இப்போ யூஎஸ் அப்படின்றது இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பெரிய ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷனாக இருக்குது. இப்போ யூஎஸில் போய் நம்ம வந்து படிக்கிறது ஒரு ஜானர். நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணி அது மூலமாக நம்ம போகலாம். அது இல்லாமல் வந்து யூஎஸில் போய் செட்டில் ஆகணும், இல்லை யூஎஸில் ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம லீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன வாய்ப்புகள், எப்படி வந்து அவங்க வந்து இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணணும், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுங்கள் பிரதர்.
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்க பார்த்தீங்களா, யுஎஸ் நெறைய பேருக்கு வந்து ட்ரீம் டெஸ்டினேஷனா இருக்குன்ட்டு. அந்த இது வந்து இப்போ வாக்கியம் மாறிடுச்சு.
யுஎஸ் வந்து முதல்ல வந்து எல்லாருக்கும் ஃபைனல் டெஸ்டினேஷனா இருந்துச்சு. யுஎஸ் தான் வந்து டாப் அப்படின்ற மாரி இருந்துச்சு. அதான் லாஸ்ட் அப்படின்ற மாரி இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து யுஎஸ் டெஸ்டினேஷன் வந்ததுக்கப்புறம், ஓகே, அது வந்து ஒன் ஆஃப் the choice ஆயிடுச்சு. இப்போ யுஎஸ் மட்டும் தான் அப்படின்னு நாம இல்லாம அவங்க எப்படி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, ஓகே கனடா, அப்புறம் துபாயா, இல்ல வந்து ஆஸ்திரேலியா, வேற எங்கே நமக்கு வந்து போகலாம் அப்படின்ட்டு அடுத்த கண்ட்ரீஸையும் அவங்க வந்து லைன் அப் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. யுஎஸ் வந்து ஒரு ஆப்ஷன் ஆயிடுச்சு. நெறைய பேருக்கு வந்து யுஎஸ் வந்து டெஸ்டினேஷனா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து அது வந்து ஆப்ஷனா மாறிடுச்சு. ஏன்னா, இப்போ அங்க இருக்கிற சிச்சுவேஷன் வந்து வேற மாரி இருக்கிறதுனால நெறைய நெறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அண்ட் இப்போ சமீப காலங்களோட பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் வந்து ஒரு இந்தியன் ஸ்டூடண்ட் அங்க போகும்போது ஏர்போர்ட்லேயே வந்து கன் பாயிண்ட்ல அவர அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கூட்டு போனாங்க. இப்போ அவர் தப்பு பண்ணாரா, பண்ணலையா அப்படின்றது 2வது விஷயம். அந்த மாரி ஒரு விஷயம் நியூஸ் மீடியாக்கள்ல வரும்போது, இப்போ யுஎஸ்க்கு போகணும் அப்படின்னு நெனைக்கிற ஒரு ஸ்டூடண்ட் அத பார்க்கும்போது என்ன பண்றாங்கன்னா, சரிப்பா நான் என்ன வந்து பெரிய தப்பு பண்ண போறதில்ல. நான் எதுவும் இல்லீகலா எதுவும் பண்ண போறதில்ல. பட் இருந்தாலும் தெரியாம நான் எதாவது இப்படி பண்ணும்போது இப்போ ஏதோ ஒரு விஷயத்த நான் தட்டி விட்டேன். தெரியாம ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த மாரி வந்து என்ன ட்ரீட் பண்ணுவாங்களா? அப்படின்ற ஒரு பயத்த உண்டு பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்னா, யுஎஸ்க்கு மேல இருக்க அந்த மோகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. அது வந்து அதனால யுஎஸ் வந்து இப்போ ஃபைனல் டெஸ்டினேஷனா இல்லாம அது ஒன் ஆஃப் the சாய்ஸா ஆயிடுச்சு. இப்போ நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் சொல்றீங்க பத்தி கேட்குறீங்க பார்த்தீங்களா? இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் சொன்னா கூட, அது அடுத்த 3 மாசத்துல அந்த ஸ்டெப் வந்து நெறைய மாறுறதுக்கு வாய்ப்புகள் நெறைய இருக்கு. அதனால இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து எப்பயுமே அதுக்குன்னு இருக்கிற இமிகிரேஷன் அட்டார்னி வந்து தெளிவா சொல்லுவாங்க.
இப்போ ஒரு வியூவர்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங்காக, இப்போ நான் வந்து ஒரு பிஜி முடிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிஜி முடிச்சுட்டு நான் வந்து யூஎஸில் போய் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன ப்ரொசீஜர், என்ன தான் நான் பண்ணணும்?
நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டு வொர்க் விசா வந்து அப்ளை பண்ணி நீங்க ஸ்டடீஸ்க்கு போறீங்கன்னா, நீங்க வந்து யூனிவர்சிட்டிய வந்து கான்டாக்ட் பண்ணி, அவங்களோட பேஜ்லேயே வந்து அட்மிஷன் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். அங்கிருந்து ஒரு கான்டாக்ட் இருக்கும். நீங்க இது மெயில் அனுப்பிச்சு என்னென்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கி, நீங்க இவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஆகும், இந்த மாரி ப்ரொசீஜர்லாம் இருக்குது, இவ்வளோ உங்களுக்கு செலவாகும் அப்படிங்கிற மாரி சொல்லிடுவாங்க. அது உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா, நீங்க அப்ளை பண்ணி அவங்க கிட்ட இருந்து வந்து ஒரு ஃபார்ம் வாங்கிக்கணும். I-20ன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் வாங்கிக்கணும். அதை வந்து நீங்க இங்கே இங்கே கான்சுலேட்ல கொண்டு போய் கொடுத்து நீங்க வந்து ஒரு விசா வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இது வந்து ஸ்டடீஸ்க்கு. நீங்க அங்க வேலை பார்க்க போகணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு வந்து 2 விதத்தில போலாம். ஒண்ணு வந்து இந்தியன் கம்பெனிஸ். இங்கேயே வந்து இந்த விச் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த விப்ரோ, இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், சிடிஎஸ்என், H1, HCL இந்த கம்பெனிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா, அந்த யுஎஸ் ப்ராஜெக்ட்ல நீங்க வொர்க் பண்ணிட்டே இருக்கும்போது, அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க சார்புல அவங்க அமெரிக்கன் கம்பெனி, அவங்களோட பிரான்ச் அமெரிக்கால இருக்கும். அந்த கம்பெனிய யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்காக விசா அப்ளை பண்ணி கூட்டு போவாங்க. இது வந்து ஒரு சேஃபஸ்ட்டான மெத்தட், ஈஸியான மெத்தடும் கூட. நெறைய பேர் வந்து அப்படிதான் போவாங்க. இங்க இருக்க அந்த கம்பெனிஸ் மூலியமா போவாங்க. இல்ல நீங்க தனியா போகணும் அப்படின்னு சொன்னா, நீங்க அங்க இருக்கிற ஒரு கன்சல்டன்சி கம்பெனின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் சின்ன லெவல் கம்பெனியா இருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய ஒரு டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் மாரி பெரிய ஒரு பேக்கிங் இருக்காது. அந்த கம்பெனிஸ் நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள வந்து ஹையர் பண்ணி, அங்க வந்து அவங்க வேற ஒரு கிளையன்ட் லொகேஷனுக்கு உங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வைப்பாங்க. ஒரு கான்ட்ராக்டிங் பொசிஷன் மாரி அனுப்பிச்சு வைப்பாங்க. இது வந்து 2வது விதம். ஆனா இதுல வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரிஸ்க் அதிகமா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நேரத்தில அந்த கன்சல்டன்சி கம்பெனிஸ் வந்து உங்ககிட்ட வந்து காசு குடுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு நெறைய ஸ்கேம் ஆகுறதுக்கு வாய்ப்பு வந்து இது நெறைய இருக்கு. அதனால நீங்க வொர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து அந்த ஃபீல்ட்ல கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அண்ட் ஒரு இமிகிரேஷன் அட்டார்னி அங்க வந்து அவங்ககிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணி, நான் வொர்க் பண்ண வரப்போறேன். என்னென்ன ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணட்டும்னு கேட்டீங்கன்னா, அந்த நேரத்தில இருக்கிற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்க வந்து கிளியரா சொல்லிடுவாங்க.
இப்போ இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூ அப்படின்றது இந்தியாவில் மட்டும் கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லாக வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. யூஎஸ்லையும் அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்து அப்பப்போ அவங்க ரிலீஸ் பண்ணுறது ஒரு பேசு பொருள் ஆகும். இப்போ யூஎஸை பொறுத்தவரையில் ஜாப் மார்க்கெட் அப்படின்றது எப்படி இருக்குது? என்ன படிச்சிருந்தாலும் நமக்கு அங்கே யூஎஸில் வேலை கிடச்சிருமா, இல்லை அதுலேயும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறதா பார்க்குறீங்களா?
அன்எம்ப்ளாய்மென்ட் ரேட் இப்போ வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. ஏன்னா இந்த டாரிஃப்னாலயும், அதுக்கப்புறம் வந்து யுஎஸோட ஜெனரல் எக்கனாமி வந்து இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால, எல்லா கம்பெனிஸும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து அதிகமான ஃபண்ட்ஸ வந்து டெவலப்மென்ட்க்காக ஸ்பெண்ட் பண்ணாம, எசென்ஷியலான இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் ஸ்பெண்ட் பண்றாங்க. அதனால வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வந்து எதுலயுமே இன்வெஸ்ட் பண்ணாததுனால, அவங்களுக்கு ஆட்கள் தேவைப்பட மாட்டேங்குது, குறைக்கிறாங்க. அதனால அந்த அன்எம்ப்ளாய்மென்ட் ரேட்டும் சரி, அதே கிட்டத்தட்ட அதே ஸ்டேஜ் சேம் ரேஞ்சில தான் இருக்கு. ஆனா இது யுஎஸ்ல ஏதாவது ஒரு பாலிசி சேஞ்ச் வந்தாலே, நீங்க இந்தியால வந்து அஃபெக்ட் ஆகாத பார்க்க முடியும். மத்த கண்ட்ரீஸ்லயும் அஃபெக்ட் ஆகாத பார்க்க முடியும். ஏன்னா அது வந்து நெறைய எக்கனாமி வந்து இப்போ இந்த இங்க இருக்க IT sector எல்லாமே அங்க டிபெண்டன்ட்டா இருக்கிறதுனால, உங்களுக்கு வந்து அந்த சேஞ்சஸ் வந்து இங்க இம்மீடியட்டா ரிஃப்ளெக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க இருக்க அன்எம்ப்ளாய்மென்ட் ரேட்டும் இங்க பார்த்தீங்கன்னா, ஐடி செக்டார்ல சொல்றேன். யுஎஸ்ல இருக்கான ரேட்டும் பார்த்தீங்கன்னா, அங்க ஒரு எந்த பாலிசி வந்தாலும் இங்க சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. இம்மீடியட் ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு தெரியும்.
இப்போ நான் வந்து ஒரு H1B விசாவில் வந்து டிசிஎஸ்க்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், யூஎஸ்க்கு. இப்போ அங்கே வந்து எனக்கு ஜாப் லாஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் இமீடியட்டாக வந்து சுவிட்ச் ஓவர் பண்ண முடியுமா? சுவிட்ச் ஓவர் அப்படின்றது யூஎஸில் ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா? அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இமீடியட்டாக இன்னொரு ஜாப் கிடச்சிருமா நமக்கு?
இப்போ நீங்க டிசிஎஸ்ல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டிசிஎஸ்க்கு நெறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும். நீங்க ஒரு H1Bல இருக்கீங்க. ஒரு ஒரு கிளையன்ட் லொகேஷன் போய் வொர்க் பண்றீங்க. அங்க வந்து இல்லப்பா உங்களோட பொசிஷன் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு. நீங்க வந்து ஓகேன்னா, அங்க டிசிஎஸ்ல இருக்க பெஞ்சுக்கு உங்கள மூவ் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு பே வரும் டிசிஎஸ்ல இருக்கும்போது. ஆனா டிசிஎஸ்ஸ பொறுத்த இந்த டிசிஎஸ் மட்டும் இல்ல, இங்க இருக்க எந்த இந்தியன் கம்பெனிஸ பொறுத்தவரைக்கும், இப்ப இந்தியால நீங்க பெஞ்ச் பீரியட்ல கொஞ்ச நாள் இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஆனா அங்க வந்து உங்களுக்கு குயிக்கா வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் மூவ் பண்ணிடணும் அப்படின்னு பார்ப்பாங்க.
பெஞ்சுன்ற கான்செப்டே அங்கே கிடையாதா?
இருக்கு. ஆனா உங்க அந்த டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க பெஞ்ச்ல இருக்கவே உங்கள விடமாட்டாங்க. ஏன்னா, உங்கள அங்க பெஞ்ச்ல வைக்கணும் அப்படின்னா, அவங்க ரொம்ப காஸ்ட் ஆகும் கம்பெனிக்கு. அதனால அவங்க வந்து சீக்கிரமா விடமாட்டாங்க. வேற ஏதாவது ப்ராஜெக்ட் உங்கள மேப் பண்ணிடுவாங்க. ஆனா H1B விசால நீங்க இருந்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்னா, நீங்க வந்து அங்கேருந்து இன்னொரு லொகேஷனுக்கு போகும்போது, திருப்பி நீங்க அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட நீங்க வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெட்டிஷன் போட்டு இந்த இன்னார் வந்து இந்த லொகேஷனுக்கு போறாரு அப்படின்ற மாரி, அது ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அத போட்டு நீங்க அப்ளை பண்ணி அவங்களுக்கு வந்து அத வாங்கி தான் போற மாரி இருக்கும். அதனால H1B விசான்றது அவ்ளோ சீக்கிரத்தில மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி.
இப்போ சுவிட்ச் ஓவர் பண்ணணுன்னாலும் அங்கே பெரிய டிஃபிகல்ட்டு தான்.
ஆமா.
ஓகே.
அதனால தான் வந்து H1B விசால போறவங்க பார்த்தீங்கன்னா, முக்காவாசி வந்து ஒரே கம்பெனில தான் ஸ்டிக் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த ரீசனுக்காக மட்டும் தான் நீங்க வந்து H1B visa அந்த ஒர்க் விசா தான் உங்களுக்கு வந்து அப்யூஸும் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் மாற மாட்டீங்க அப்படின்னு தெரியும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கம்பெனி தானாகவே வந்து ஒரு வேலை கொடுப்பாங்க. அடுத்து வந்து இதையும் பார்த்துக்கோம்பாங்க, அப்புறம் அதையும் பார்த்துக்கோம்பாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு வந்து அதிகமாகிட்டே போகிறதுக்கு வாய்ப்பு வந்து அந்த H1B விசாவில் இருக்குது. ஏன்னா உங்களால் சீக்கிரமாக மாற முடியாது. நீங்கள் வந்து திடீர்னு வந்து போதும்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பேப்பர் போட்டுலாம் கிளம்பி போக முடியாது. ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்கணும். அது அப்ரூவ் ஆகலாம், ஆகாமல் போகலாம், அது ரிஜெக்ட் ஆகலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து H1B வந்து மாற மாட்டாங்க. கரெக்டாக பார்த்து இந்த பொசிஷன் ஒழுங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேடி அதுக்கப்புறம் தான் போவாங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.